Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இது வேணான்னு சொல்லாதவங்க இருக்கவே முடியாது, இது பிடிக்காதவங்களும் இருக்கவே முடியாது. ஆக்சுவலா எதை பத்தி அப்படின்னா பணத்தை பத்தி தான் இன்னைக்கே நான் வந்து பேச போறேன். என்ன அப்படின்னா, என்னை சுத்தி இருக்கவங்க நிறைய பேர் அடிக்கடி சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆமா என்கிட்ட எல்லாம் காசே இருக்காது, யார்கிட்ட நிறைய காசு இருக்கோ அவங்க கிட்டதான் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே போகும், நம்மளா கஷ்டப்படுறோம் ஆனா நம்ம கிட்ட எல்லாம் வந்து எப்பவுமே பணம் இருக்காது அப்படின்னு அடிக்கடி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் என்னோட லைஃப்ல ரொம்ப அடிபட்டு கத்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் வந்து உண்மையா இருந்தாலும், எவ்வளவுதான் பாசமா இருந்தாலும், எல்லாமே இருந்தாலும் நமக்கு பணம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் என்னோட லைஃப்ல நிறைய இடத்துல வந்து தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மள யாருமே மதிக்க மாட்டாங்க. அதுக்காக யாருக்கு மேலேயும் பாசமாவே இருக்கக்கூடாதா அப்படிலாம் கேட்டீங்கன்னா, பாசமும் தேவைதான், அதை தாண்டி பணமும் ரொம்ப அவசியம். அதுதான் நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன். நமக்கு எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்மள ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறது வந்து கண்டிப்பா பணம்னு நான் எப்பவுமே வந்து நம்புவேன். ஏன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடலாம் அப்படின்னு நமக்கே ஒரு தைரியம் வந்து இருக்கும். எனக்கு எப்பவுமே அந்த கான்பிடென்ட் வந்து இருக்கும். அதனால பணத்தை வந்து எப்பவுமே நான் சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாவது சேவ் பண்ணி வந்து வைப்பேன். இப்போ இல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த பழக்கம் வந்து இருந்துகிட்டே தான் வந்து இருக்கு. ஆக்சுவலா எதுக்காக இதை இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி என்கிட்ட அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஆமா பணம் என்கிட்ட எல்லாம் இருக்காது, யாருக்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்க கிட்டதான் பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு எப்பவுமே நம்ம பணத்து மேலே வந்து குறை சொல்லிட்டு இருப்போம். பட் நம்ம அந்த பணத்தை கரெக்டா யூஸ் பண்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கும்போது என்ன எதெல்லாம் பார்க்காம அப்படி வந்து செலவு வந்து பண்ணுவாங்க. பட் அந்த காசு இல்லாதப்போதான் அந்த பணத்தோட அருமை வந்து தெரியும். நான் ஒரு விஷயம் வந்து படிச்சிருந்தேன், எனக்கு ஆக்சுவலா அது வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி கதை மாதிரினே வந்து வச்சுக்கோங்களேன். ஒரு மதிய டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யாருமே இல்லாத ஒரு ஆத்தங்கரைன்னு வச்சுக்கோங்க. அது பக்கத்துல ஒரு சின்ன வந்து உட்கார்றதுக்கான ஒரு இடம் வந்து இருக்கு. அந்த இடத்துல வந்து அவன் ரொம்ப அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆள் பாக்குறதுக்கு எப்படி இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப டயர்டா, ரொம்ப ஒரு மாதிரி சோகமா, ட்ரெஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டாலாம் இல்லாம ஒரு மாதிரி பாக்குறதுக்கே ரொம்ப அப்செட்டான ஒரு மைண்ட் செட்ல தான் அவன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனை பார்க்கும் போதே பாக்குறவங்களுக்கு ஐயோ என்னடா இவன் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி தோன்ற மாதிரியான ஒரு உருவம் தான் அவனுக்கு. வந்து உட்கார்ந்துட்டு ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன வந்து அவன் யோசிக்கிறான் அப்படின்னா, அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபாய் பணம் மட்டும்தான் இருக்கு. அதை பார்த்து அவன் வந்து கேக்குறான், இந்த மாதிரி நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், ஆனா நீ என்கிட்ட எப்பவுமே நிரந்தரமா இருக்கிறதே வந்து கிடையாது. பணம் வந்து யார்கிட்ட நிறைய இருக்கோ அவங்க கிட்டயே நீ திரும்ப திரும்ப போற, ஏன் என்ன மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நீ வந்து இருக்கிறதே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பணத்துக்கிட்டே வந்து பேசிட்டே இருக்கான். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவனால அவனோட டிப்ரெஷன் அடக்க முடியாம என்ன பண்றான் அப்படின்னா ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறான். எனக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும், ஏன் இப்படி இருக்க, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், ஏன் வந்து நீ என் கையில எப்பவுமே என் கூடவே ஏன் நீ ஏன் இருக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து சத்தம் போடுறான். கொஞ்ச நேரத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் வந்து அவனுக்கு கேக்குது. பட் என்ன அப்படின்னு அவனால ரியலைஸ் வந்து பண்ண முடியல. சுத்தி முத்தி வந்து பாக்குறான். பட் பாத்தீங்கன்னா அவன் கையில இருந்த அந்த 100 ரூபா தாள் தான் வந்து அவன்கிட்ட வந்து பேசுது. என்ன அப்படின்னா அது சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான், எனக்கு வந்து பணம், நான் வந்து ஏழை பணக்காரன் இந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடுமே எனக்கு வந்து இருக்காது. நான் வந்து யார் என்ன சரியா யூஸ் பண்றாங்களோ அவங்க எல்லார்கிட்டயும் நான் வந்து இருக்கேன். நீ சொல்றல்ல நீ வந்து என்கிட்ட இருக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னை வந்து சரியா யூஸ் பண்ணல, அதனாலதான் நான் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கிறது வந்து கிடையாது. என்ன யாரு கரெக்டா யூஸ் பண்றாங்களோ அவங்க கிட்ட நான் எப்பவுமே வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பணம் வந்து சொல்லி முடிச்ச உடனே என்ன சொல்லுதுன்னா, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகுது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு கடை ஒண்ணு இருக்கு, கடை தெரு அது ஆக்சுவலா. அங்க போயிட்டு உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு கேட்டோடனே 100 ரூபாய் தாள் நீ மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த 100 ரூபாய கொடுத்துட்டு நீ வந்து கொஞ்சம் பலூன் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த பலூனை இந்த தெருவுல நீ வந்து வித்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதே மாதிரி அவனும் அந்த 100 ரூபாய் தாளை கொடுத்துட்டு அந்த பலூனை வாங்கி அந்த தெருவுல வந்து விற்கிறான். விற்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவன்கிட்ட ஆக்சுவலா வந்து எவ்வளவு இருந்துச்சு, 100 ரூபா இருந்துச்சுல்ல. அந்த பலூனை வித்து முடிக்கும் போது அவன் கையில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 1000 ரூபாய் பணம் வந்து இருந்துச்சு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து ஆயிடுச்சு. அப்ப அந்த பணம் வந்து சொல்லுச்சான், நீ வந்து என்ன சொல்றது, என்ன நீ கரெக்டா யூஸ் பண்ணதுனால உங்ககிட்ட வந்து நான் வந்து தங்கி இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு வந்து ஓகே, இவ்வளவு நாளா பணத்தை வந்து நம்ம தான் சரியா வந்து யூஸ் பண்ணாம இருக்கோம் அப்படின்றது புரிஞ்சிருச்சு. இவன் என்ன பண்றான், இந்த 1000 ரூபாய கொண்டு போய் மறுபடியும் பலூன் வந்து வாங்குறான். வாங்கி எங்க குழந்தைங்க அதிகமா இருப்பாங்களோ அந்த இடத்துல விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கு, பீச் இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு பலூனை வந்து வாங்கி விற்க வந்து ஆரம்பிக்கிறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவன் கிட்ட 1000 ரூபாய் இருந்தது வந்து பாத்தீங்கன்னா 5000 ரூபாயா வந்து மாறுது. அப்ப என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, நம்ம வந்து பலூனை வந்து ஊதி ஊதி விற்கிறோம்ல, இந்த பலூனை வந்து காத்தடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் ஒண்ணு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு மிஷின் ஒண்ணு வாங்குறான். இப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவன்கிட்ட வர பணத்தை வச்சு அவன் வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால அவன்கிட்ட இருந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே வந்து போகுது. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாத ஒரு மனுஷன் வந்து போட்டுக்கு சட்டை கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருந்து அடுத்த லெவலுக்கு வந்து போறான். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்தமா ஒரு வீடு ஒண்ணு அமையுது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு கல்யாணமுமே வந்து நடக்குது. அவன் லைஃப்ல எதெல்லாம் நமக்கு வந்து கனவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சானோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிக்குது. அவனோட ஒய்ஃபுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்ச பொண்ணு. அவளுக்கு வந்து துணி தைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கு. அதனால அவளுக்குமே சொந்தமா ஒரு தையல் மிஷின் வந்து ஒண்ணு வந்து வாங்கி கொடுக்குறா. அவ வந்து பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையில துணி வந்து தச்சு கொடுக்குறா. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நம்மள மாதிரி கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் மாதிரி எடுத்து துணி தைக்கிறதுக்கு வந்து சொல்லியுமே வந்து கொடுக்குறா. இதனால ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் மட்டும் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறதுனால அவங்களோட லைஃப்ல என்ன விஷயங்கள்லாம் அவங்க நினைச்சாங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நடக்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி அடுத்தது அவங்களோட பசங்க அப்படின்னு அவனோட ஸ்டேட்டஸ் லெவல் வந்து பாத்தீங்கன்னா இருக்க இருக்க ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகுது. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசாயிடுது. ஆனதுக்கு அப்புறமா எந்த இடத்துல நம்மளோட வாழ்க்கையே வந்து இல்ல இவ்வளவுதான் அப்படின்னு உடஞ்சு உட்கார்ந்தானோ அதே இடத்துல வந்து உட்கார்றான். அப்பதான் அவனுக்கு எல்லா விஷயமே வந்து புரியுது. அதே மாதிரி அவன் பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் பணம் இருக்கு. அவன்கிட்ட வந்து சொல்றான், நீ முன்னாடி சொன்னது கரெக்டு தான், நான் தான் உன்னை வந்து யூஸ் பண்ணிக்கல சரியா, ஆனா நான் தான் வந்து உன்னை கரெக்டா வந்து யூஸ் பண்ணிக்கல, இப்ப நான் உன்னை சரியா யூஸ் பண்ணிக்கிட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நான் என் லைஃப்ல என்னென்னலாம் நினைச்சனோ அது எல்லாமே நீ வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து அந்த பணத்துக்கிட்ட வந்து அவன் வந்து பேசிட்டு இருக்கான். இதுதான் உண்மை அப்படின்னு நான் எப்பவுமே வந்து நம்புவேன். ஏன்னா நம்மளுமே அடிக்கடி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, காசே இல்லை, காசே இல்லை, காசே இல்லை, இதை மட்டும் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். காசு வந்து எல்லார்கிட்டயுமே வந்து இருக்கு. பட் அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், அதை வச்சு நம்ம அடுத்தது என்ன ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்றதுலதான் வந்து பாத்தீங்கன்னா காசு நம்ம கிட்ட அதிகமாகிறதும் குறையிறது ரெண்டுமே வந்து இருக்கு. நான் எப்பவுமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த 1000 ரூபாய எப்படி நம்ம 2000 ரூபாயா மாத்தணும் அப்படின்றத பத்தி தான் யோசிக்கணும். நீங்க இந்த 1000 ரூபாயை அப்படியே பூட்டி பூட்டி பீரோக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் அப்படியே 1000 ரூபாயா மட்டும்தான் வந்து இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட லைஃப்ல நடந்தது சொல்றேன். நான் ஷூட்டிங் போகும்போது ஆல்ரெடி இதை உங்ககிட்ட ஷேருமே நான் வந்து பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்போ வந்து காசு ஒரு 2500 ரூபா வந்து கிடைக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த 2500 ரூபாயில வந்து ஒரு 1500 ரூபா வந்து என்னோட செலவுக்கு எடுத்துட்டு மீதி 1000 ரூபாய் இருக்கும். அந்த 1000 ரூபாய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கோல்டு வாங்கிட்டு வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா வைப்பேன். அது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா சேர்த்து வச்சேன். பட் அது வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா எனக்கு அப்ப என்ன பிசினஸ் பண்றது அப்படிலாம் வந்து தெரியாது. எனக்கு என்ன யோசனை இருக்கும் அப்படின்னா இந்த காசு எப்படினாலும் எனக்கு வந்து கண்டிப்பா செலவாயிடும். அப்ப எனக்கு 2500 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதுல வந்து 1000 ரூபா தான் எனக்கு இன்னைக்கான சம்பளம். மீதி 1500 ரூபா வந்து பாத்தீங்கன்னா எனக்கான சம்பளம் இல்லை, இல்ல நான் ஏதோ ஒரு செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அது கிராம் கணக்குல கூட இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து வாங்கிட்டு வந்து என்னோட வீட்டுல வந்து சேர்த்து வைக்க வந்து ஆரம்பிச்சேன்.
5000 ரூபாய் கிடைக்கும் போது என்னோட சம்பளம் 3000 ரூபாய் தான். மீதி 2000 ரூபாய் வந்து அந்த மாதிரி காயின் வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பேன். பட் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்னோட வீடு வாங்குறதுக்கு எனக்கு அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. பட் இதெல்லாம் ஒரே நாள்ல நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காசெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா வந்து ஒரு பொருளா வாங்கி வச்சிருவேன். பட் நான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை வெறும் பணமா நான் என்னோட பீரோக்குள்ள வச்சிருந்தேன் அப்படின்னா, நான் அன்னைக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5000 ரூபாய் பணத்தை நான் வந்து பெட்டிக்குள்ள பணமா வச்சிருந்தேன் அப்படின்னா இன்னும் 10 வருஷம் கழிச்சாலும் அது 5000 ரூபாயா தான் வந்து இருக்கும். பட் நான் அப்போ ஒரு கிராம் 5000 ரூபாய்க்கு வாங்கினது இப்ப நகை விற்கிற விலை கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பவுன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நான் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபாய் இருக்கிற வரைக்கும் பவுன் வந்து வாங்கியிருக்கேன். 25,000 ரூபாயில இருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் தான் நான் நிஜமாவே பவுன் வந்து வாங்கினது, தங்கம் வந்து வாங்கினது. அதுக்கப்புறம்லாம் நான் நகை வாங்கினதே வந்து இல்ல. எனக்கு அப்படிலாம் ஒரு ஞாபகமே இல்லை நகை வாங்கின மாதிரி. அப்போ நான் அந்த ஒரு பவுன் வந்து 25,000 ரூபாய் 30,000 ரூபாய்க்குள்ள வந்து வாங்கினது. இப்போ ஒரு பவுன் வந்து எவ்வளவு விக்குது நமக்கு? 1,00,000 ரூபாய் கிட்ட வந்து விக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதுல இன்வெஸ்ட் பண்ணதுனால எனக்கு வந்து இப்படி ஒரு விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஏன்னா எனக்கு அப்போ வந்து என்ன பிசினஸ் பண்றது அப்படின்றது வந்து தெரியல, என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து தெரியல. பட் நான் அப்பவே இந்த கதையில வந்த மாதிரி எனக்குமே டைலரிங் வந்து தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட வருமானத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து காசு சேர்த்து நான் வந்து ஒரு தையல் மிஷின் ஒண்ணு வந்து வாங்கினேன். காலேஜ் வந்து அப்பதான் வந்து கிளாஸஸ்லாம் போயிட்டு இருந்தேன். டெய்லரிங் கிளாஸ்லாம் போயிட்டு இருக்கும் போதே மிஷின் வாங்கி போட்டு அப்பவே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் ஓரம் அடிச்சு கொடுப்பேன், புது ட்ரெஸ் எல்லாம் வந்து புடிச்சு கொடுப்பேன், இதெல்லாம் வந்து பண்ணுவேன். கிளாஸ் போயிட்டு இருக்கும் போதே இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எல்லாம் பிளவுஸ் வாங்கி ஒண்ணு ஒன்னா தச்சு தீபாவளி பொங்கலுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப பிஸியா இருப்பேன். காலையில விடியிற வரைக்கும் தீபாவளி காலையில அப்படின்னா அது வரைக்குமே வந்து துணி வந்து தச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பேன். என்னோட பணத்தை நான் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துதான் நிஜமாவே அப்படி சேர்த்ததுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னோட சொந்த வீட்டுல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நிஜமா ரொம்ப சந்தோஷமா உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால பணம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா டைம்லயுமே வந்து வராது. பணம் வந்து குறிப்பிட்ட டைம்ல மட்டும்தான் நம்ம கிட்ட வந்து இருக்கும். அந்த பணத்தை நீங்க எப்படி வந்து செலவு பண்றீங்க, அந்த பணத்தை நீங்க எப்படி மதிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்துதான் அது உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பணம் இருக்கும் போதெல்லாம் வந்து பயங்கரமா வந்து செலவு பண்ணுவாங்க, ட்ரெஸ் எடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க, தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பண்ணுவாங்க. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதா இருக்கட்டும், நமக்கு எந்த விஷயம் அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கோ அதை வந்து நம்ம வாங்கலாம். நிறைய பேர்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் பணத்தை நான் பணமாலாம் பார்க்கவே மாட்டேன், எனக்கு வந்து பணம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்னால முடிஞ்சா சம்பாரிச்சுக்க முடியும் அதெல்லாம். பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல.
நான் இப்ப வந்து என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா, நான் அந்த 10,000 ரூபாய என்னோட பிசினஸ்ல போடுறேன் அப்படின்னா, அதை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்னால அட்லீஸ்ட் 10,000 ரூபாய் போட்டேன்னா ஒரு அட்லீஸ்ட் இன்னொரு 5,000 ரூபாய் என்னால அதுல இருந்து லாபம் வந்து எடுக்க முடியும். அதனால உங்களுக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, காசு இருக்கும்போது அந்த காசை காசா மதிங்க. பணம் இல்லை அப்படின்னு எப்பவுமே வந்து சொல்லாதீங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கிற காசை வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்றது அப்படின்றத பத்தி யோசிங்க. அதுக்காக இருக்கிறதெல்லாம் வச்சு வித்து நம்ம வந்து பிசினஸ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி லாஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் நான் வந்து சொல்லல. யோசிச்சு எந்த விஷயம் பண்றதுனாலும் வந்து பண்ணுங்க. அக்கா, நாங்கெல்லாம் வீட்லயே இருக்கோம், எங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த காசு இருந்துச்சு அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணலாம். என் மைண்டுக்குள்ள எப்பவுமே தோணிக்கிட்டே இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, பணம் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படிதான் என்னோட மைண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது நாளைக்கு நமக்கு இல்லை அப்படின்னாலுமே நம்மளோட பசங்களுக்கு ஃபியூச்சருக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். என்னதான் நம்மளை சுத்தி ரொம்ப அன்பானவங்க இருந்தாலும், நம்மளை வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறவங்க இருந்தாலுமே, நமக்கு பணம் அப்படின்றது ஒண்ணு இல்லை அப்படின்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப் நம்மளால வாழவே முடியாது. சும்மா பேச்சுக்கு வேணா நம்ம வந்து கண்டிப்பா என்ன வேணாலும் சொல்லலாம், பணம்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது, பணம் இல்லைனாலும் நான் என்னால சந்தோஷமா வாழ முடியும் இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். நாங்க வந்து ரொம்ப ஒத்துமையா இருப்போம், எங்க ஃபேமிலிக்குள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிலாம் எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலுமே பணம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குழந்தைங்க ஏதாவது கேட்கும் போது அந்த பணம் இருந்தாதான் நம்மளால அவங்க கேட்ட விஷயத்த வாங்கி கொடுக்க முடியும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா பணம் வந்து தேவைப்படுது. நீங்க வீட்லயே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுங்க. அதுக்காக தான் நான் இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். நாங்க என்னக்கா பண்றது வீட்லயே இருக்கோம் அப்படின்னா, ஆக்சுவலா எனக்கு நேத்து மார்னிங்கா இன்னைக்கான்னு கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்ல. நேத்து மார்னிங் ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அப்ப அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா இந்த மாதிரி நான் வந்து இந்த மூட்டு வலி தைலம்லாம் வந்து சேல் பண்றேன், அது இல்லாம அந்த பசு நெய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பளம், வடகம், இந்த மாதிரி ஏதோ சில சம்திங் சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, உங்க வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடியுமே நான் எதுவுமே பண்ணாம சும்மாதான்க்கா இருந்தேன். பட் எனக்கு என்னமோ தெரியல, நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது உங்க வீடியோஸ் பார்க்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணி இப்ப நான் வந்து பிசினஸா வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போது எனக்கு நிஜமாவே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நம்பருமே நான் சேவ் பண்ணி ஆக்சுவலா வச்சிருக்கேன். கண்டிப்பாமா யாராவது தேவை அப்படின்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப சந்தோஷமா அதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மேபி யாராவது ஒருத்தங்க ஆமால நம்ம சும்மாவே இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கும். எதுவுமே பண்ண முடியாதுக்கா, நாங்க படிக்கவே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா அதான் நம்ம மனசுதான் காரணம். நம்ம பண்ணோம்னா என்ன விஷயம் வேணாலும் பண்ணலாம். இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா, நான் படிக்கல, நான் சும்மா மோஸ்ட்லி நிறைய, அதாவது பெத்தவங்க சொல்லணும் அப்படின்னா, இப்ப நல்லா அவங்க பசங்களை படிக்க வச்சிருப்பாங்க. பட் அவங்க பாத்தீங்கன்னா படிக்காதவங்களாதான் வந்து இருப்பாங்க. நிறைய அந்த ஸ்ட்ரீட்டுங்களை போனீங்கன்னா தெரியும், அங்கங்க அங்க வயசானவங்க உட்காந்து பூ கட்டி பூ வித்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அதுல எவ்வளவு பெருசா லாபம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. ஆனா அவங்களுக்கு அதுல இருந்து ஏதோ ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதனாலதான் வந்து பண்றாங்க. அதனால இது சின்ன அமௌண்ட்டு, இதெல்லாம் நம்ம பண்ணணுமா, இதெல்லாம் சேர்த்து வச்சா நம்மளால ஒரு விஷயம் பண்ண முடியுமா அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சின்னது ஒரு 50 ரூபா 50 ரூபா டெய்லி நீங்க எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்டா தான் வந்து இருக்கும். அதனால இந்த வேலை செய்யக்கூடாது அந்த வேலை செய்யக்கூடாதுலாம் எதுவுமே கிடையாது. யாரையும் ஏமாத்தாம, பொய் சொல்லாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால பணம் வந்து ரொம்ப முக்கியம். பணம் வந்து பணம்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க நம்பவே நம்பாதீங்க. எப்பவுமே உங்களுக்குன்னு கண்டிப்பா உங்க கையில பணம் வந்து வேணும். உங்க ஹஸ்பண்ட் உங்களை எவ்வளவுதான் தங்க தங்கமா பாத்துக்கிறவராவே இருந்தா கூட உங்களுக்குன்னு பணம் கண்டிப்பா நீங்க எடுத்து வைங்க. நாளைக்கு உங்க பசங்க உங்களை பாத்துப்பாங்களா, மத்தவங்க பாத்துப்பாங்களா அப்படின்லாம் நீங்க எப்பவுமே யோசிக்கவே வேண்டாம். பணம் இருந்துச்சு அப்படின்னா இப்ப சப்போஸ் உங்க வீட்லயே சொல்றேன் நானு, உங்க ஹஸ்பண்டே உங்களை நல்லா பாத்துக்கிறாரு. பட் நீங்க ஒரு பிசினஸ் பண்ணி ஒரு காசு வருது அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு செலவு பண்ணும்போது, அவருக்கு ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கும்போது, உங்க ஃபேமிலிக்கு நீங்க செலவு பண்ணும்போது அதுல இருக்கிற சந்தோஷமே தனிதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பணத்தை ரொம்ப பத்திரமா சேவ் பண்ணி வைங்க. பணம் என்கிட்ட இல்ல அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. பணம் எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் வந்து இருக்கு. ஏன்னா அதுக்கு இவங்க ஏழை, இவங்க பணக்காரங்க, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படியெல்லாம் வந்து எதுவுமே தெரியாது. நம்ம தான் நிறைய விஷயங்கள் வந்து யோசிக்கிறோம். அதனால அந்த பணம் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரிதான் பாக்குது. நீங்க அந்த பணத்தை எப்படி பாக்குறீங்க, எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த பணம் எங்ககிட்ட எவ்வளவு சேரும் அப்படின்றது வந்து இருக்கு. அதனால கண்டிப்பா பணத்தை வந்து நல்ல முறையில வந்து யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த லேடிஸ் எல்லாருக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, கண்டிப்பா சேவிங்ஸ் வந்து பண்ணி வைங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நல்ல முறையில அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி யோசிங்க. Thank you so much. எனக்கு இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுல நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படியே நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.